அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. நான் திருப்பூர்லேருந்து பாரம்பரிய ஜோதிடர் ராஜலட்சுமி. இந்த பதிவு அப்படின்னு பார்க்கும்பொழுது நாம் திருக்கார்த்திகை தீபத்தை பற்றி ஒரு ஸ்பெஷலான பதிவு. நம்ம மாதம் மாதம் வந்துட்டு ராசி பலன் கொடுத்துட்ருக்கோம். அது போக அந்தந்த மாதங்களில் நடக்கக்கூடிய விசேஷங்களுக்கு எல்லாமே எப்படி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது, எப்படி வந்துட்டு சாமி கும்பிடுறது அப்படிங்கிறத பற்றி ஸ்பெஷல் பதிவுகள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து இந்த கார்த்திகை மாதம் பார்க்கும் பொழுது கார்த்திகை தீபம், அதாவது ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், நம்ம வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருந்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆக்கப்பூர்வமான சக்தி. சரிங்களா? அப்போ எல்லா வீடுகளிலையும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. சரிங்களா? இந்த கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது பரணி நட்சத்திரம் தொடங்குது. சரிங்களா? அப்போ அந்த நாள்லயே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து பரணி தீபம் ஏற்றணும். எப்போ ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை நேரங்களில் சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு ஏற்றக்கூடிய விளக்கு பரணி தீபம், பரணி நட்சத்திரம் அப்போ தொடங்கிரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5 விளக்குகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் ஏற்றி வைக்கலாம். சரிங்களா? பூஜை அறையில் 2 வச்சுட்டு வெளியிலையும் நீங்கள் 3 வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். சரிங்களா? அந்த விளக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி தீபம் அப்படிங்கிறது பேர். இதனால என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய முன்னோர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா இறந்த ஆத்மாவுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம் இது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேல் உலகத்தில் நல்ல ஒளிமயமான நல்ல நிறைவோடு இருக்கிறதுக்கு, உங்களுக்கு மேலே இருந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு, சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தாய் தந்தைகள் இல்லாமல் இருப்பாங்க, தாத்தா பாட்டியோட அன்பு அரவணைப்பு கிடைக்காம இருக்கும். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏற்படக்கூடிய விபத்து, கண்டம், நோய் தொந்தரவுகள் இதில் இருந்தெல்லாம் விடுபடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த பரணி தீபத்தில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சரிங்களா? அப்போது தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வம்பு சண்டைகள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பரணி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அப்போ முதல் நாள் 5 விளக்கு ஏற்றுறது, பரணி தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒரு விஷயம். அடுத்த நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 6 மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம் தொடங்கிரும். சரிங்களா? அதுதான் வந்து திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இந்த விளக்கு எப்போ ஏற்றணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அண்ணாமலையார் கோவிலில் தீபம் ஏற்றுறதுக்கு அப்புறம்தான் வந்துட்டு அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணினதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும். சரிங்களா? அன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கு கார்த்திகை நட்சத்திரம் சிறப்பான நட்சத்திரம், பரணி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரம் காலையிலேருந்து பரணி நட்சத்திரம் போகும். ஈவினிங்க்கு அப்புறம் தான் 6 மணிக்கு அப்புறம் உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போ அன்றிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு எப்பயுமே விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறவங்க அவங்கவுங்க விரத முறைகளை நீங்கள் பின்பற்றிக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லைங்க, நாங்கள் எப்பவும் போல் விளக்கேற்றி வழிபாடு மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக செய்யலாம். இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு வந்து எத்தனை விளக்கு ஏற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா 27 விளக்கு ஏற்றுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒரு விஷயம். சரிங்களா? 27 நட்சத்திரங்களுக்கும் 27 விளக்குகள் ஏற்றி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சரிங்களா? அந்த விளக்குகள் பார்க்கும் பொழுது நம்ம எப்படி எந்த முறையில் ஏற்றணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியிலிருந்து உள்பக்கமாக ஏற்றிட்டு வரணும் விளக்கு. சரிங்களா? வாசல்ல இருந்து உள்பக்கமாக ஏற்றிட்டு வரும்பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழிபாடுகள் வந்து தொடரணும். உள்பக்கமாக இருந்து வெளிப்பக்கமாக விளக்கு ஏற்றக்கூடாது. சரிங்களா? வெளியில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 விளக்குகள் 7 விளக்குகள் இப்படி வெளியில ஏற்றி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முற்றத்தில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் நிலை வாசப்படியில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில், உள்ளுக்குள்ள ஹாலில், சமையல் கட்டில், எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து விளக்கு வைக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும் அந்த இடத்துலலாம் நீங்கள் என்ன பண்ணலாம், விளக்கு வச்சுக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம்லையும் விளக்கு வைக்கிறது தான் முறை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? ஏன்னா அங்கேயும் தூய்மை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது உண்டு. அதனால் அங்கேயும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். வீடு முழுக்க வந்துட்டு விளக்கு வைக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு குளியலறை பாத்ரூமில் நீங்கள் கண்டிப்பாக விளக்கு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். சரிங்களா? அப்போ இந்த 27 விளக்குகளை உங்களுடைய வாசல்லேருந்து உள்பக்கமாக நீங்கள் ஏற்றிட்டு போகிறது, கொல்லப்புறம் இதெல்லாம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப என்னது சிறப்பான ஒரு விஷயம். சரிங்களா? அப்படி செஞ்சுட்டு அடுத்த நாளும் நீங்கள் என்ன பண்ணணும், மொதல் நாள் பரணி தீபம் ஏற்றியாச்சு, ரெண்டாவது திருக்கார்த்திகை தீபம் ஏற்றியாச்சு, மூன்றாம் நாளும் நீங்கள் தொடர்ந்து ஒரு 5 விளக்கு ஏற்றி 3 நாட்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சரிங்களா? நேற்று இன்னொரு பதிவில் நான் வந்து போட்டிருக்கேன், குத்து விளக்கில் எந்த முகம் விளக்கேற்றினா என்னென்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கேன். அது தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் குத்து விளக்கு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே ஒளிமயமாக நிறைவேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாட்களில் நீங்கள் என்ன பண்ணணும், பூஜை அறையில் அருங்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருங்கோணம் ஸ்டார் வடிவம் போட்டு உங்களுக்கு அதில் விளக்கேற்றி வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளையும் சிவபெருமானுடைய அருளையும் வீட்டுக்கு ஒளிமயமாக ஒட்டுக்காக கொண்டு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நீங்கள் நினைத்தது நிறைவேறுறதுக்கு, சரிங்களா, கண்டிப்பான முறையில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பாசிட்டிவாக நடக்கும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.